நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ராவணன் ராமசாமி நாடார், சிம்மப்பேரவையினுடைய மாநில நிறுவன தலைவர். இப்போ சமீபத்தில் நடந்துட்டு இருக்கிறது பெருந்தலைவர் காமராசனுடைய புகழை களங்கப்படுத்துகிற அளவில் திருச்சி சிவா, ராஜேஷ் சிவா எம்பி அவங்க பெரம்பூர்ல பேசின பேச்சு வந்து மிகவும் கண்டனத்துக்குரியது. அதாவது என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசக்கூடாது. மேடையில் இருக்கு, மேடையில் பேச போகிறோம் அப்படிங்கிறன்னா அதுக்கு ஒரு கண்ணியம்னு ஒன்று இருக்குது, மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குது, அந்த பேசக்கூடிய விதங்கிறது ஒன்று இருக்குது. எதை பேசணுமோ அதை தான் பேசணும். அதே மாதிரி ஒரு அப்பழுக்கற்றில்லாத அப்பழுக்கில்லாத ஒரு தலைவரை பற்றி தவறுதலா அவர் எளிமையாகவே வாழ்ந்து, ஏழ்மை மக்களுக்காகவே வாழ்ந்து, கடைசி வரை இறுதி மூச்சு வரை தனக்குன்னு எதை எடுத்துக்கிடாம, தனக்குன்னு எதை சம்பாதிச்சுக்கிடாம, மக்கள் ஒண்ணுதான் நலன் சொல்லி மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு ஒன்பதாண்டு ஆட்சி காலமாக அரசியல்ல இருந்து பயணிச்சு மிகப்பெரிய அளவுல ஒரு ஆட்சி அமைத்த ஒரு தலைவர்னா அது பெருந்தலைவர் கல்வி கண் கொடுத்த காமராஜர் ஐயா தான். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணு. அப்படி உலகம் தெரிகிற அளவுக்கு ஒரு மாபெரும் ஒரு தலைவர் இன்னைக்கு ஒரு களங்கப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக இந்த திருச்சி சிவாங்கிற ஒரு பேசியிருக்காரு. இது வன்மையா கண்டனத்துக்குரிய, சிம்மப்பேரவை சார்பா வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். அதாவது ஒரு தலைவரை பேசும்போது தனக்கு என்ன தகுதி இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும், தன்னை பரிசோதிக்கணும். தான் தகுதி என்ன, என் தன்னை தன்னை பரிசோதிச்சு பேசணும். ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை உள்ள ஒரு ஒரு சாம்ராஜ்யம் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவரை, பெருந்தலைவரை, அவர் அந்த காலத்துல அவங்க கூலர் ஏசி இல்லாம அவங்க தூங்க மாட்டாங்க. அதனால பயணியர் விடுதிக்கு எல்லாமே ஏசியை நாங்க அந்த நேரத்துல ஆட்சி காலத்துல அதை நாங்க வச்சு கொடுத்தோம் அப்படிங்கிற சொல்றது வந்து முதல்ல தவறான ஒரு தகவல். ஏன்னு கேட்டா அன்னைக்குள்ள காலத்துல அவ்வளவு விழிப்புணர்வு கிடையாது. மேலும் அது இல்லாம ரொம்ப சாதாரணமா எளிமையாவே வாழ்ந்தவர். மற்றவங்கிற மாதிரி கோட்டு சூட்டு போட்டு பென்ஸு கார்ல ஆடி கார்ல போற மாதிரி அந்த மாதிரி ஒரு காலத்துல உள்ள தலைவரை அது இன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்குள்ள தலைவர்கள் அப்படி இருக்கலாம். ஆனா அன்னைக்குள்ள தலைவர் ஏழ்மையாவே மக்களை சந்திச்சு நடைப்பயணமா சைக்கிள்ல போய் பெரும் ஐயா பெருந்தலைவர் காமராசரும் கக்கன் போன்ற தலைவர்கள் எல்லாம் சாதாரண எளிமையா சைக்கிள்ல போயிருக்காங்க. அன்னைக்குள்ள காலங்கள் அப்படி.
அன்னைக்கு கார் இருந்தது, பிளைட் இருந்தது, எல்லாமே இருந்தது. இருந்தாலும் அதிகமா போகலாம். வெளிநாடு போகும்போது கூட, ரஷ்யா போகும்போது கூட அவர் சாதாரணமா வே வேட்டி சட்டை தான் போட்டு போயிருக்கிறதா தான் அது எல்லாத்துக்கும் தெரிகிற ஒண்ணு. ஆனா அப்பேற்பட்ட எளிமையாவே வாழ்ந்து, எளிமையாவே வளர்ந்து, எளிமையாவே ஒரு ஆட்சியை நடத்தின ஒரு தலைவரை போய் இப்படி சிரிச்சு சிவாங்கிறதுக்கு அது பேசுறது வந்து மிகவும் வன்மையா கண்டிக்கக்கூடிய செயல் இது. ஆக அவர் தன்னை திருத்திக்கிடணும். இப்படி பேச பேச இது வந்து இன்னைக்கு வந்து அவங்க வெளி அன்னைக்கு விழிப்புணர்வு இல்லாம இருந்திருக்கலாம். இன்னைக்கு மக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க, விழிப்புணர்வா இருக்காங்க. இவ்வளவு விழிப்புணர்வு இருக்கிற நேரத்துல இவர் இப்படி பேசுறது வந்து இவரை தன்னை தானே தாழ்த்திக்கிற வாழ் அதாவது இவரை பெருமையா வாழ்த்துவாங்கன்னு நினைக்கிறாங்க, இவர் தாழ்த்திக்கிற மாதிரி தான் அவருடைய செயல் இருக்கு. ஆகவே அவருடைய செயல் வந்து இதே நிலை நீடித்தால் இன்னைக்கு நாங்க நாடார்கள் சங்கம்லாம் பல்வேறு அமைப்புகளாக இருக்கிறோம், பல்வேறு சங்கங்களாக இருக்கோங்கிறத நீங்க நினைக்கிறீங்க. ஒவ்வொரு சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொரு பூக்களா செதறி கிடக்குது, ஒவ்வொரு மாணிக்கம் அப்படி செதறி கிடக்கு. அதே இது கோர்த்தா அது மாலையாயிரும். அந்த மாலை பிறகு கடைசியில உங்களுக்கு போடுற மாலையாவும் ஆயிரும். அதை பார்த்துக்கிடுங்க. இறுதியான ஒரு நிலையில நாங்க எல்லாரும் கொந்தளிச்சு போய் இருக்கிறாங்க. இப்படி தவறான ஒரு ஆளுங்கட்சியில இருந்துட்டு இப்படி ஒரு ஆளுங்கட்சி சப்போர்ட்ல இப்படி பேசுறாராங்கிற ஒரு கேள்விக்குறி வருது. கேள்வி கணைகள் தொடர தொடர்ற மாதிரி இருக்கு. இது எதா இருந்தாலும் ஆட்சிக்கு ஒரு பெரிய கலங்க, இன்னைக்குள்ள ஆட்சிக்கு ஒரு களங்கத்தை உருவாக்குற மாதிரி அவர் பேசுறாரு. ஆகவே ஐயா முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு இந்த பேச்சை அவர் பேசுனது தவறுங்கிறத சொல்லி அவர் மன்னிப்பு கேட்கணும். அது இல்லாம வன்மையா கண்டிக்கணும் அவரை. அவர் பொறுப்புல இருந்தும் நீங்க நீக்கிறதுக்கு உத்தரவிடணும். இந்த மாதிரி தலை ஆட்களை பேச விட்டீங்கன்னா, வர விட்டீங்கன்னா உங்க வருங்காலத்துல உங்க ஆட்சி காலத்துல இறுதி ஒரு முடிவா தான் இருக்குங்கிறதுல நாங்க அதை பதிவு பண்றோம். அது இல்லாம இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு காங்கிரஸ் அரசியல் ரீதியா காங்கிரஸ் பேரியக்கமே இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உங்க கூட்டணி கட்சியில இருந்தாலும் அவங்களும் இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற ஒரு சூழல் உருவாயிட்டு இருக்கு. அத்தனை இதுல எவ்வளவுதான் இருந்தாலும் ஒரு ஒரு மாமேதையை, ஒரு மாபெரும் தலைவரை அது தவறா அப்படி ஒரு பேசக்கூடிய செயல் வந்து யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன் இன்னும் சொல்ல போனா ஆளுங்கட்சியில இருக்க திமுகவே ஏத்துக்க மாட்டாங்க. இன்னும் மனசுல புழுங்கிட்டு தான் இருப்பாங்க. அது உங்களுக்கும் தெரியும். ஆக இப்பேற்பட்டது ஆளை பேச விடுறதுனால இது கட்சிக்கு வளர்ச்சின்னு நினைக்காதுங்க. இது அரசியலுக்கு மிகப்பெரிய ஒரு இழுக்குன்னு நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஆளை நீங்க புறக்கணிங்க. அரசியல்ல இருந்து மிகவும் புறக்கணிங்க. ஏன்னா ஒரு ஆளுமை உள்ள தலைவரை பேசணும்னா ஒரு ஆளுமை உள்ள தலைவரா இருக்கணும். ஒரு நேர்மை உள்ள தலைவர் பேசலாம், ஒரு உண்மையான மனிதர் பேசலாம். இவருக்கு அந்த தகுதி எந்த தகுதியும் இல்லை. மேடையில பேசினா எல்லாமே ஆளுமை தகுதி வந்துருங்கிறது உண்மை கிடையாது. ஆகவே இது மிகப்பெரிய வன்மையான செயல். இது இவர் திருச்சி சிவா இவரை பத்தி ரெக்கார்டு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. கல பெருந்தலைவரை பத்தி அவர் ரிப்போர்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, பட்டயம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏற்கனவே வாழ்ந்து மறைந்த மாவீர ஐயா கண்ண கவிஞர் கவியரசு கவிஞர் கண்ணதாசனே சொல்லியிருக்கிறார், மண்ணை நாடார் பொன்னை நாடார் பொருளை நாடார் சொத்து சுகந்தினை நாடார் எதையும் நாடார் காமராஜி நாடார் என்று மறைந்த மாமேத ஐயா கவிஞர் கண்ணதாசனே அதை பிரகடனப்படுத்தியிருக்கிறார். அப்பேற்பட்ட உலகம் முழுவதும் அதை பிரகடனப்படுத்தப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு தலைவரை இன்றைக்கு சாதாரண நிலையில் அவரு நினைக்கும் போது ரொம்ப மனசெல்லாம் ரொம்ப சங்கடமான ஒரு நிலையா தான் இன்னைக்கு எல்லார் மனசுலையும் துடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஆகவே இவர் இப்படி இந்த மாதிரி ஆட்கள் பேசுறதுக்கு அப்புறமாவது நம்ம ஆட்கள் நாடார் சங்கங்கள் நாடார் சமுதாயங்கள் ஒன்றிணைங்க, அரசியலுக்கு அப்பாற்பட்டு காழ்ப்புணர்ச்சிக்கு அப்பாற்பட்டு எல்லாரும் ஒன்றிணைஞ்சு மாபெரும் ஒரு பலமா நின்னா மட்டும்தான் இந்த மாதிரி புல்லுருவிகள்லாம் பேச மாட்டாங்க, பேசுறதுக்கு அச்சப்படுவாங்க. இப்ப நாங்கெல்லாம் சிம்மப்பேரவை சார்பா ஒரு காலகட்டத்துல பாத்துக்கிட்டீங்கன்னா நாடார் சமூகத்துல ஒன்றிணைஞ்சு என் தலைமையில பல்வேறு போராட்டங்கள் நடத்தணும். போராட்டங்கள் குறைஞ்சது ஐநூறு பேர், ஆயிரம் பேர், ஐயாயிரம் பேர், பத்தாயிரம் பேர் என்று சொல்லக்கூடிய அளவு மிகப்பெரிய ஒரு ஒரு ஒருங்கிணைச்சு ஒரு மிகப்பெரிய லெவல்ல அதை ஒரு அவகாசம் எடுத்து ஒரு மிகப்பெரிய அளவு வெற்றியை எடுக்க வெற்றி எடுக்க வெற்றியாக நடத்தக்கூடிய ஒரு போராட்டமாக தான் நாங்கள் நடத்தி காட்டினோம். அது அப்போ உள்ள முதல்வர் அம்மா சிஎம்மா இருந்தவங்க, முதலமைச்சராக இருந்த அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள் சிபிசி போராட்டத்தில் அன்னைக்கு நாடார் வகுப்புல ஒன்பதாம் வகுப்பு பாடப்பிரிவுல மிகப்பெரிய ஒரு இழுக்க உண்டு பண்ணி வச்சிருந்தாங்க பாடத்திலே. அந்த இதை மிகப்பெரிய லெவல்ல நம்ம சமுதாயத்துக்கு ஒரு பெரிய இழுக்கா இருக்க, இதை நம்ம எப்படியாவது இதை மிகப்பெரிய லெவலில் ஒரு பல்வேறு போராட்டத்தால தான் முன்னெடுத்து செல்ல முடியும்னு சொல்லி அதை என்னுடைய தலைமையில மிகப்பெரிய ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேல வர வர கூட்டங்கள் வெகுஜன மக்களா அதை மாறி போகக்கூடிய அளவுல கூட்டங்கள் வேணும், எங்க பார்த்தாலும் வேணும் காரா சொல்லி வரக்கூடிய ஒரு ஆளுமையா நாம நடத்தணும். அப்பேற்பட்ட ஒரு பல்வேறு போராட்டங்கள் நடத்தி அம்மா ஜெயலலிதா அம்மா நாடார்கள் சேர சோழ பாண்டியர்கள் என்று பிரகடனப்படுத்தினார்கள். அன்னைக்குள்ள மத்திய அரசுல உள்ளவங்ககிட்ட வலியுறுத்தி அது நம்மளுக்கு ஒரு பிரகடனப்படுத்தி இன்னைக்கு அது எல்லார் மனசுலயும் இன்னைக்கு நாடார்கள் வந்து ஒரு பெரிய ஆளுமை உள்ளவங்க, ஆண்ட சமுதாயம், நாடார் சமயம் எதையும் எதிர்பார்க்காது, கல்வி மக்களுக்காக கொடுக்கக்கூடிய சமுதாயம். இப்படி பல்வேறு காலகட்டங்கள் அத்தனை துறை, எந்த துறை எடுத்தாலும் நாடார் சமுதாயம் பல ஆயிரம் மக்களை இன்னைக்கு அரசாங்கத்துக்கு அடுத்து ஒரு அரசாங்கமாவே இன்னைக்கு ஏழை எளிய மக்களுக்கு பிடித்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் அத்தனை பேருக்குமே சமுதாய ரீதியாக கடந்து சமுதாய பார்வையை கடந்து இன்னைக்கு ஏழை எளிய மக்கள் இன்னைக்கு பல்வேறு பல லட்சம் மக்கள் இன்னைக்கு பயனடைஞ்சாகிறாங்கன்னா நாடார் சமுதாயத்தினுடைய உழைப்பினால் இன்னைக்கு அது எல்லாருக்கும் உலகம் முழுக்கும் தெரியும். இன்னைக்கு கல்வி நிலையமா இருக்கட்டு, இல்லைன்னா கல்லூரி நிலையமா இருக்கட்டு, இல்லைன்னா தொ- தொழில் துறையா இருக்கட்டு, பத்திரிகை துறையா இருக்கட்டு, அதுலயும் ஒரு தர்மமா இன்னைக்கு தொலைக்காட்சி துறையா இருக்கட்டு, அத்தனை கணினி மையம் சிவநாடார் அவங்கெல்லாம் இன்னைக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல ஒரு உச்சத்துல உயரத்துல இருக்கிறாங்க. இப்பேற்பட்ட ஒரு சமுதாயம் தாங்கக்கூடிய தாங்கி விழுதுகளாக இருக்கக்கூடிய சமுதாயத்துல பிறந்த ஒரு தலைவர் கர்மவீரர் காமராஜர் அவர்களை இப்படி அவங்க எளிமையா வாழ்ந்த ஒரு தலைவரை, ஏழ்மையா இருந்த ஒரு தலைவரை, அப்பழுக்கற்றில்லாத ஒரு அரசியலை செய்த ஒரு தலைவரை பேசுறது வந்து அரசியலுக்காக பேசுறது வந்து அவங்க அரசியல் வாழ்க்கையில அஸ்தமிக்கிற மாதிரி இன்னைக்கு இருக்குது. ஆக இப்படி ஒவ்வொரு பேரும் வளரணும்னா காமராஜரை பேசினா உயர்வா பேசுங்க, நீங்க வளருவீங்க. ஆனா பெருந்தலைவர் காமராசர் புகழை களங்கப்படுத்துறதோ இழிவுபடுத்துறதோ யார் பேசினாலும் அவங்க பொறுப்புக்கு அது அவ்வளவு தகுதி இல்லைங்கிறத நான் அந்த நேரத்துல உன் வன்மையா கண்டிக்கிறோம். நாங்க சிம்மப்பேரவை சார்பா வன்மையா கண்டிக்கிறோம். மிகப்பெரிய அளவுல எல்லாரையும் ஒருங்கிணைச்சு மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடிக்குங்கிற நிலையில நீங்க உருவாக்கிட்டு இருக்கிறீங்க. மறுபடியும் ராவணன் ராமசாமி நான் தலைமை தாங்க கூடாதுங்கிற ஒரு நிலையில நான் இருந்துகிட்டு இருக்கேன். மறுபடியும் அது இப்படி ஒரு லட்சக்கணக்கான நாடார்களையும் ஒருங்கிணைக்கிற ஒரு கால சூழ்நிலை சீக்கிரம் உருவாகும். அதுக்கு நீங்க உருவாக்குறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாடார்களை ஒருங்கிணைக்காம நாடார்கள் ஆதரவு இல்லாம ஆட்சியில யாரும் வர முடியாது. அது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ஒரு காலகட்டத்துல பெருந்தலைவர் காமராசர் ஒன்பது ஆண்டு ஆட்சி காலமா அவங்க ஆட்சி செய்தாங்க. யாரும் அசைச்சு பார்க்க முடியல. ஏன்னா அப்படி ஒரு நேர்மையான ஆட்சிங்கிறது உலக வரலாறுலே இந்தியா முழுகல்ல உலகம் முழுதும் இருக்கிற ஒரு முதலமைச்சர்ல தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை வரும்போது Tamil Nadu ல அன்றைய தேதியில அன்றைய நிலையில முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராசரை தான் அமெரிக்கா நாட்டிலே தேர்ந்தெடுத்தாங்க. உலகம் முழுக்க நடந்த அந்த ஒரு இதுல மாநிலத்துல காமராஜர் தான் தேர்ந்தெடுத்தாங்க. ஆக அப்பேற்பட்ட உலகம் முழுவதுமே தேர்ந்தெடுத்தல பெருந்தலைவர் காமராஜரை தேர்ந்தெடுக்கும் போது நேத்து வந்த திருச்சி சிவா எம்பி சொல்லி எங்க பெருந்தலைவர் காமராசருக்கு உலகம் முழுவதும் போற்ற தலைவருக்கு அவர் பட்டயம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இனி ஒரு இப்படி கடுஞ்சொல் இப்படி ஒரு இழிவுபடுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சுன்னா அவங்க அரசியல் வாழ்க்கை அஸ்தமிக்குங்கிறதுல சிறிது மாற்றம் இல்லை. முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதை மிக கவனமாக எடுத்துக்கொண்டு இது வந்து ஆளுங்கட்சியில ஒரு கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய நிலையிலையும் அதை நீங்க பாருங்க. ஒரு காலகட்டத்துல ஐயா நம்ம முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் நம்ம காமராஜர் ஐயா நினைவிடத்துல அணையா விளக்குக்கு கோரிக்கை வச்சது அதெல்லாம் நீங்க வச்சு கொடுத்தீங்க. நாடார் சமுதாயத்துக்கு ஒற்றுமை தமிழினத்துக்கு பெருமை சேர்க்கிற அளவுக்கு செய்து கொடுத்திருக்கீங்க. ஆனா உங்க ஆட்சி காலத்துல இப்படி ஒரு அவல நிலைக்கு இப்படி ஒரு ஆளு பேசுறது தள்ளப்படும் போது மிகவும் ஒரு இழிவான ஒரு நிலையா நாங்க பாக்குறோம். ஆக தொட்டிலையும் ஆட்டி விட்டு பிள்ளையும் கிள்ளி விட்ட கதையா இந்த திருச்சி சிவா எம்பி பேசுறது, இந்த அரசியல் பண்றதெல்லாம் இனி நாடார் சமுதாயத்துல வேண்டாம். இப்படி ஒரு கேடுகெட்ட அரசியல் பண்ணக்கூடிய நிலை இருந்தா உள்ளபடியே அது கடைசி மாலை அவருக்கு போட வேண்டிய சூழ்நிலை உருவாயிரும். எந்த எங்களுடைய வன்மையான கண்டனத்தை நாங்க பதிவு பண்றோம். திருச்சி சிவாங்கிறது திருச்சியிலே இருக்கட்டு, ஆனா அவருடைய பேச்சு வந்து ஒரு வன்மையா எல்லா இடமும் பேசக்கூடிய ஒரு நிலையில இப்ப அவர் மாத்தி காட்டிட்டு இருக்காரு. ஆகவே இது வன்மையா கண்டிக்கக்கூடியது. ராவணன் ராமசாமி சார்பா நான் மிகப்பெரிய வன்மையை வன்மையா கண்டிக்கிறேன். அது இல்லாம சாதாரணமான ஏழை எளிய மக்களை கூட படிப்புக்காக, கல்விக்காக, அதாவது ஒரு பள்ளிக்கூடத்துல நிகழ்ச்சியில கலந்துக்கிடும் போது கூட ஒரு புலவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பிள்ளைகள் பிச்சை எடுத்து படிப்பாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை தான் இருந்ததுன்னு சொன்னாங்கன்னாங்க. ஆனா அந்த பள்ளிக்கூடத்துல போய் சொல்றாங்க, கமர பெருந்தலைவர் காமராஜரே சொல்றாரு, பிள்ளைகளா நீங்க படிக்கிறதுக்கு நான் பிச்சை எடுத்து உங்களை படிக்க வைக்கிறேங்கிறேன். இப்படி ஒரு தலைவர் எவனையா பார்க்க முடியும்? யாரையா பார்க்க முடியும்? உலக வரலாற்றுல சரித்திரத்துல யார் இருக்குமா? பிச்சை எடுத்து நான் அந்த நாட்டு மக்களை படிக்க வைக்கிறேங்கிற ஒரு தலைமை, ஒரு தலைவர் இருந்திருக்காருன்னா அவரை போய் இப்படி ஒரு அவர் ஏசி கேட்டாரு, அப்ப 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 ஏசி இருந்தா தூக்குவாருன்னா இது வந்து இது எதுல எப்படி சிரிக்கிறதுன்னு தெரியல. இது வந்து அவங்க அரசியலே அவங்க தாழ்த்தி பேசிக்கிட்ட மாதிரி இருக்கிற மாதிரி தான் இது நடக்கிற மாதிரி இருக்கு. ஆக ஒருவேளை இவர் திருச்சி சிவா ஒரு விளம்பரத்துக்காக பெருந்தலைவர் காமராஜர் பேசுறாருங்கிற மாதிரி தான் இப்போ இருக்குது. இப்போ உள்ள சூழ்நிலையெல்லாம் பார்க்கும்போது இப்படி விளம்பரத்தை நீங்க தேடிக்க வேண்டாம், அதுக்கு வேற எத்தனையோ வழிகள் இருக்கு. ஆக திருச்சி சிவா பேசுறத அவர் மன்னிப்பு கேட்கணும். அது மட்டும் இல்லாம நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். ஒட்டுமொத்த நாடார் சங்க சார்பாகவும் கண்டிக்கிறாங்க, காங்கிரஸ் பேர் இயக்கமும் கண்டிக்குது. ஐயா திருச்சி வேலுசாமி மிகப்பெரிய வல்லுமை உள்ளவர்களும் அவரும் காங்கிரஸ் காமராஜனுடைய ஒரு உணர்வு உள்ளவர், அவரே அவருடைய நிலையை பாய்ச்சிருக்காங்க, சொல்லி சொல்லியிருக்காங்க, அந்த உண்மையை கண்டிச்சிருக்காங்க. ஆக இப்பேற்பட்ட ஆட்சி காலத்துல எந்த சூழ்நிலையிலையும் பிற பெருந்தலைவர் காமராஜர் சுகபோக வாழ்க்கை விரும்பினதில்லை. ஆக திருச்சி சிவா சொல்றது அவர் சுக வாழ்க்கையில வாழ்றாரு. ஆனா அந்த கட்சியில உள்ளவங்க சில பேர் இருக்கலாம், ஆனா அவரு அப்படி அவங்க இருக்கிறனால அடுத்தவங்களே அப்படி நினைக்கிறது வந்து பைத்தியாரத்தனம் சொல்லி அவரும் பதிவு பண்ணியிருக்காரு. பெருந்தலைவர் காமராசரை பேசுறவங்க உங்களுக்கு வந்து தன் தான் கொஞ்சம் பரிசோதிச்சு பேசுங்க. எதா இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் நம்ம வாய் இருக்கு, மைக் இருக்கு, வீடியோ இருக்கு, போட்டோ எடுத்து போடுவாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துன்னா அது மிகப்பெரிய ஒரு எளிவு பா அழிவு பாதையில நோக்கி போயிரும். ஏன்னா இங்க நாடார் சமுதாயம் வந்து பிரிஞ்சு இருக்காங்கன்னு நினைக்காங்க. நீங்க பேச பேச சீக்கிரம் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. ஒண்ணு சேரக்கூடிய காலகட்டம் வரும்போது எப்படி ஒரு நேரம் ராவணன் ராமசாமி தலைமையில மிகப்பெரிய அளவுல பத்தாயிரம் பேர் சேர்ந்தாங்களோ, அது இன்னும் நினைச்ச லட்சம் பேர் கூட நாங்க சேர்ந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் வரலாற்றிலே பேர் சொல்லக்கூடிய அளவுல ஒரு போராட்டமா கூட முன்னெடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நாடார்களையும் எவனும் தொட்டு பார்க்க முடியாத ஒரு சூழல் நாங்க உருவாக்குவோம். அதுக்கு அந்த வல்லமை ஆளுமை அத்தனை இருக்கு. நாடார்களை சீண்டி பார்க்காதுங்க, நாடார் சமுதாயத்தை நீங்க உரசி பார்க்காதுங்க. நீங்க அப்படி உரசி பார்க்க நினைத்தால் கடும் விளைவை சந்திக்க நேரிடும் சொல்லி இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.